ஒது செய்யாமல் தொழுகைக்கு போனால் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா?
தொழுகை போறதுக்கு முன்னாடி வந்து ஒழு இல்லாம நீங்க தொழுதீங்கன்னா தொழுகை சேராது என்று சொல்லி இஸ்லாம் கட்டளையிட்டு இருக்கின்றது. இதுவும் தூய்மையினுடைய ஒரு அங்கம் தான். ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு தடவை தொழுகை நடத்தணும். அப்படி தொழுகை நடக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய அந்த கை கால்களை சுத்தப்படுத்தி வாயை கொப்பளிச்சு நம்மளுடைய முகத்தை கழுவி இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து தூய்மையா அந்த தேவையில்லாத அந்த கிருமிகள் பரவுறது, அந்த கிருமிகள் மூலமா பரவக்கூடிய அந்த நோய்கள்லாம் தன்னால மட்டுறுத்தப்பட்டுவிடும். அப்படின்னும் பொழுது அப்ப தொழுகையில ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, தூங்கி எழுந்த உடனேயே ஒருவர் வந்து உங்களுடைய அந்த பாத்திரத்துல உள்ள கையை நுழைச்சிடாதீங்க, முதல்ல கையை கழுவுங்க. ஏன்னா தூங்கும் பொழுது உங்களுடைய கை எந்த இடத்துல இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, கண்ட இடத்துல உங்களுடைய கை பட்டிருக்கும். அப்ப கையை கழுவிட்டு தான் நீங்க வந்து பாத்திரத்துக்குள்ள கையை விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பல்லு விளக்குறத வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் உங்களுக்கு பல்லு விளக்குறத நான் கட்டளையிட்டு இருப்பேன், உங்களுக்கு சிரமம்ன்றதுனால அப்படி கட்டளையிடாம விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த கைகளை கழுவுறதே வந்து இதுக்கே தனியா ஐநா சபையெல்லாம் வந்து தனியா வந்து கை கழுவும் நாள், கை கழுவும் தினம்னு வைக்கிறாங்க. ஏன் யாரும் கை கழுவுறது கிடையாது. கை கழுவுறதுன்ற ஆடு மாடெல்லாம் கையா கழுவிட்டு இருக்கு, ரூல்ஸ் வேற பேசுவாங்க, ஆடு மாடெல்லாம் கை கழுவிட்டு இருக்கா பல்லு விளக்கிட்டு இருக்கான்னு இந்த மாதிரிலாம் பேசிக்கொண்டு இப்படிலாம் செய்யும் பொழுது இதனால பரவக்கூடிய அந்த நோய் தொற்று அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐநாவினுடைய இந்த கை கழுவுறதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய தூதரா டெண்டுல்கரை எல்லாம் நியமிச்சாங்க இப்ப சமீபத்துல. அப்ப இந்த மாதிரிலாம் நம்ம கண்கூடா பார்க்கின்றோம். அப்ப இப்படிலாம் வந்து இதுக்குன்னு ஒரு நாளை போட்டு நீங்க தூய்மைப்படுத்துங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமையை இருக்கிறத பாக்குறோம். இஸ்லாம் வந்து இது அடிப்படையிலே கற்று தந்து விட்டது. நீங்க தூய்மையா நடக்கணும், தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுவதற்கு முன்னாடி தூய்மைப்படுத்தும் பொழுது பஞ்சாயத்தே கிடையாது. இந்த இதுல எல்லாம் வந்து ஆய்வு பண்ணாங்க, அந்த இங்கிலாந்துல ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து இங்கிலாந்துல உள்ள ஆண்கள் வந்து ஒரு வாரத்துல எத்தனை தடவை அந்த மூஞ்சி கழுவுறாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி பார்த்தா வாரத்துல வந்து மொத்தத்துக்கே ஏழு நாள்ல அஞ்சு நாள்ல நம்ம தான் வந்து மூஞ்சி கழுவுறாங்க. ஊழ ஆண்கள் அப்படின்னு போட்டு நாத்தம் தாங்கலப்பா இவங்களுடைய நாத்தம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து தூய்மையை முக்கியத்துவப்படுத்துறது இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடியதை பார்க்கணும். ஆனா இஸ்லாத்துல அப்படி கிடையாது. இஸ்லாமியர் அவர் தொழிலை நிலைநாட்டும் பொழுது அஞ்சு வேளை அவர் தொடர்ச்சியை கம்பல்சரி கை கால் மூஞ்சியை கழுவி வாயை கொப்பளிச்சு தன்னை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அந்த கடமை அவர் மீது வந்து விடுகின்றது. இது அவர் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரு அடிகோலாக அமையும் அப்படின்றத நம்ம வழங்கிக்கிட்டோம்னா அதுக்குரிய பதில் நம்ம வழங்கிக்கிறோம்.